குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பாபாஜி ஆசிரமம், திருப்பனங்காடு, காஞ்சிபுரம். ஒரு மனிதன் நன்றாக வாழ வேண்டுமானால் முதலில் அவன் அவர் அப்பா அம்மாவை காலையில் நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதன் பின் சூரிய பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதன் பின் குருவை நமஸ்காரம் செய்ய வேண்டும். அப்ப ஏன் சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்ய வேண்டும்? சூரிய பகவான் 2 நாள் கேஷுவல் லீவ் போட்டு போயிட்டார், என்ன ஆகும்? இந்த உலகம் இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய பிராணசக்தி அந்த சூரிய பகவானில் தான் நமக்கு கிடைக்கிறது. அப்போ சூரிய பகவான் இல்லை என்றால் இந்த உலகம் இருக்காது, நம்ம யாருமே இருக்காது. அதனோட முக்கியத்துவம் என்ன? அப்போ சூரிய பகவானில் நின்று நமக்கு என்ன கிடைக்கிறது? சூடு, ஹீட் எனர்ஜி, இதுதான் நமது பிராணசக்தியாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பிராணசக்தி சூரிய பகவானின் சூடிலிருந்து கிடைக்கும் பொழுது அந்த அக்னியோட முக்கியத்துவம் இதிலிருந்து தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் அக்னி என்று சொல்லும் பொழுது, தீ, நெருப்பு இப்படியெல்லாம் பேர் சொல்லும் பொழுது, நம்ம ஹோமத்தில் அக்னி இருக்கு, யாகங்களில் அக்னி இருக்கு, குப்பா எரிக்கும் பொழுது அக்னி இருக்கு. இந்த அக்னிக்கா இவ்வளவு மதிப்பு நாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி வருவதில்லையா? ஆனால் அந்த அக்னியை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. அக்னியோட தத்துவம் என்ன? நம்ம அக்னிக்கு இவ்வளவு ரெஸ்பெக்ட், மதிப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் எந்த நம்மளது, அதாவது ஹிந்து கலாச்சாரத்தில் சனாதன தர்மத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. என்ன அதற்கு அர்த்தம்? ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைக்குவதில் இவ்வளவு முக்கியத்துவம் என்ன? அதில் அந்த நெருப்பு, அங்கே அக்னி தெரியுது இல்லையா? அதுதான் என்னோட முக்கியம். அப்போ இங்க முக்கியமாக கடவுள் என்று சொன்னால் அது அந்த அக்னியில் இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயம்தான் நமக்கு இன்னைக்கு முக்கியமாக நாம் எடுக்கிறோம். அப்ப அக்னி வேதங்கள் ரிக்வேதம் முதல் வேதமாக வந்திருக்கிறது. அந்த வேதத்தில் முதல் மந்திரத்தில் வந்திருக்கும் முதல் வார்த்தை அக்னி. அக்னிமீளே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமிருத்யுஜம் ஹோதாரம் ரத்னதாதமம். அக்னி ஒரு பெரிய வேதத்தின் முதல் வார்த்தையே அக்னி என்று சொல்லும் பொழுது அந்த அக்னிக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு நாம் கொடுக்க வேண்டும். அந்த மதிப்பு நாம் கொடுக்குவதும் கிடையாது. ஏதோ நெருப்பெரியுது, ஹோமத்திலா இருந்தாலும் இல்லையே ஒரு விளக்கேற்றி வச்சா அதுக்கு பேரு அதுக்கு எடுக்குது, இல்லையா அது ஊடி கெடுக்கிறத எப்படியோ நம்ம அதை பெரிய ஒரு மதிப்பெல்லாம் நம்ம அதுக்கு கொடுக்கறது கிடையாது. அதனுடைய அர்த்தம் நாம் கடவுளுக்கு எந்த வித மதிப்போ மரியாதையோ ரெஸ்பெக்டோ கொடுக்கறதில்லை என்று அர்த்தம். அப்ப இந்த அக்னி எப்படி கடவுளாகும்? அப்ப இந்த பிரபஞ்சம் வருவதற்கு முன்னால் இங்கே என்ன இருக்கு என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டால்தான் அக்னியோட மதிப்பு நமக்கு தெரியும். என்ன அது? இந்த பிரபஞ்சம் வருவதற்கு முன்னால் இங்கே இருந்தது பிரகாசமும் ஊர்ஜமும். பிரகாசம் என்று சொல்லுவதுதான் நம்ம ஒரு விளக்கேற்றி வைக்கும் பொழுது அந்த பார்க்க கூடினதுதான் பிரகாசம். அதுக்குள்ள விரல் வச்சா தெரியும் அதுல ஊர்ஜம் அல்லாத போன சூடு, ஹீட். இது ரெண்டும் சேர்ந்ததுதான். அதாவது சூடும் அல்லாத போன ஹீட்டும் பிரகாசமும் சேர்ந்து இருக்கிறது தான் அந்த நாம் ஏற்றி வச்சிருக்கும் விளக்கில் எரிஞ்சு கொண்டு. அங்கு அக்னி இருக்கு, அதவா பிரகாசம் இருக்கு, ஊர்ஜம் இருக்கு. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பிரபஞ்சம் வருவதற்கு முன்னால் இங்கே இருந்து கொண்டிருந்த இந்த பிரகாசமும் ஊர்ஜமும் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த குத்து விளக்கிலும் இருக்கிறது. அதன் பொருள், அதன் கருத்து என்ன? பிரகாசம் என்று சொல்லக்கூடின அறிவு, ஊர்ஜம் என்று சொல்லக்கூடின பிராணன், இது ரெண்டையும் பிரிக்க முடியாது. இதைத்தான் நமது குரு பரம்பரை நமக்கு அர்த்தநாரீஸ்வர தத்துவம் என்ற சங்கல்பத்தில் கடவுளாக சொல்லி தந்திருக்கிறது. ஏன் அதுக்கு ஒரு ரூபம் கொடுத்தார்? ஏன் அது ரூபத்தில் கொண்டு வந்தார்? காரணம் என்ன? இந்த உண்மையான தத்துவத்தை சொன்னால் பலருக்கும் புரியாது. அதுக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து அதுக்கு பூஜை பண்ணுங்கோ என்று சொல்லி தந்தார். காரணம், இங்க இருக்கிறது இந்த பிரகாசமும் ஊர்ஜமும் தான். இது சொன்னால் ஒருத்தரும் அதை கவனிக்க மாட்டார், அதுக்குள்ள மரியாதையும் கொடுக்க மாட்டார். அதனால் அதுக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கோ, இதுக்கு நீங்கள் இப்படி எல்லாம் செய்யுங்கள் என்று நமது குரு பரம்பரை நம்மளுடைய அறிவில்லாய்மையை எடுத்து காமிக்கிறதுக்கு அந்த ரூபத்தை கொடுத்தார்.
இப்ப அந்த அக்னியோட இனி என்ன, வேதத்தில் அக்னி மந்திரம் என்றே ஒன்று இருக்கு. ஓம் அக்னே தவயத்தேஜஸ்தத் பிராமம் அதஸ்தம் பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வதீய இந்திரியாணி மனோ புத்திரிதி சப்த ஜிஹ்வாஹ தொயி விஷயா இது சமிதா ஜுஹோமி அகரித்யாஜ்யம் ஜுஹோமி துவம் நக பிரசீத பிரசீத ஸ்ரேயஷ்ச பிரேயஷ்ச பிரயஷ்ச ஸ்வாஹாக. இது அக்னி மந்திரம். இந்த அக்னி மந்திரத்தை தான் நாம் பிரம்மஹவனம் சொல்லி ஹோமம் பண்ணும் பொழுது உபயோகிக்கிறோம். இப்ப என்ன அதில் சொல்லுது? ஏ அக்னியே, நம்ம சப்போர்ட், ஏ அக்னி, உன்னோட பிரகாசம் பிரம்மத்தை போல இருக்கின்றது. பிரம்மம் என்றால் கடவுளுக்கு வேதத்தில் கொடுத்திருக்கும் பேரு பிரம்மம். பிரம்மஞ்ச பிரகத்தானது, பிரபஞ்சம் நிறைந்திருக்கும் மகாசக்திக்கு கொடுத்த பேரு பிரம்மம். அந்த பிரம்மத்தை பிரத்யட்சம் இந்த பௌதீக கண்ணுகளால் பார்க்க கூடின பிரம்மம் நீ. அதுதான் அந்த பிரகாசிச்சு கொண்டிருக்கும் அக்னி, அந்த பிரபஞ்சம் நிறைந்திருக்கும் மகாசக்தியின் பேர். அது இந்த கண்ணால பார்க்கக்கூடிய அக்னியாக இருக்கின்றது. அதுக்காகத்தான் அங்கே ஹவிசுகளாய் என்னுடைய ஓம் அக்னே தவறிய தேஜஸ்த பிராமம் அதஸ்த பிரத்யட்ச பிரம்மாசி, நம்மளால் பிரத்யட்சத்தில் பார்க்கக்கூடிய கடவுள். தொதிய இந்திரியாணி மனோ புத்தி சப்த ஜிஹ்வாக, உனக்கு 7 நாக்குகள் இருக்கு. இவ அக்னி நல்ல ஒரு ஹோமத்திலோ இதுல இருந்தா அது 7 நாக்குகளாக எரிந்து கொண்டிருக்கும். அதுக்கு 7 காளிகள், காளி 7 காளி சங்கல்பம் இருக்கிறது. அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும்னா நம்ம ஹவிஸ் போடுறோம், என்னென்னமோ நவதானியங்கள் போடுகிறோம், நெய் போடுகிறது, பாயசம் பலதும் நம்ம அதுல. அக்னிக்குள்ள ஒரு குணம் என்ன? இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொருள்களும் அதில் ஏறி சாம்பலாகி, ஒரு கல்லு போட்டா கூட எரியக்கூடிய அக்னி இருக்கு. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பொருள்களையும் சாம்பலாக்கக்கூடிய சக்தி அந்த அக்னிக்கு இருக்கு. அந்த அக்னி தான் உண்மையான கடவுள். அது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அக்னியை எங்க பார்த்தாலும் நாம் வணங்க வேண்டும். ஒண்ணு முக்கியம். இப்ப அக்னி மட்டும் இருந்த என்ன பிரயோஜனம்? அக்னி என்றது அறிவு. அறிவு இருக்கிறதுனால்தான் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எறும்புக்கும் அறிவிருக்கு, ஆனைக்கும் அறிவிருக்கு, புல்லுக்கும் அறிவிருக்கு, அரசு மரத்துக்கும் அறிவிருக்கு, மீன் குஞ்சுக்கும் அறிவிருக்கு, திமிங்கிலத்துக்கும் அறிவிருக்கு. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து சராச்சரங்கள் என்று சொன்ன 84 லட்சம் ஜென்மங்களுக்கும் அறிவு இருக்கு. அறிவு மட்டும்தான் இருக்கு முக்கியம். அவர்கள் வந்தார், வாழ்ந்தார், போனார். எதற்காக வந்தார், எதற்காக போனார் என்று அவருக்கு தெரியல. அறிவு இருக்கு, அவ்வளவுதான்.
ஆனால் மனிதனாக நமக்கு அறிவோடு சேர்ந்து ஒண்ணு கூட பிளஸ் பாயிண்ட், சிந்திக்கக்கூடிய மனசு தந்து. இது எதற்கு? இப்ப அந்த 84 லட்சம் ஜென்மங்களும் வந்தார், வாழ்ந்தார், போனார். மனிதன் எதற்காக நாம் வந்தேன் என்ற ஒரு சிந்தனை இப்ப அவனுக்கு வர வேண்டும். நான் இந்த பிரபஞ்சத்தில் மனிதனாக வந்தது எதற்கு என்று சிந்திக்கிறவன் தான் மனிதன். சிந்திக்காதவன் எல்லாம் அந்த 84 ஜென்மங்களில் பெற்றவன் தான். அப்ப நான் சிந்திச்சு, நான் மனிதன் உள்ள நிலையில் சிந்திச்சு சிந்திச்சு எதற்காக நாம் சிந்தனை செய்ய வேண்டும்? சிந்திச்சு சிந்திச்சு நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையே கடவுள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையே இந்த பிரபஞ்சம் ஆரால் உண்டாக்கப்பட்டது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உனக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தந்திருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தின் கஷ்டகாலம் இன்றைக்கு சிந்தனை செய்து சிந்தனை செய்து உலக நாசத்துக்குள்ள எல்லா வழிகளும் நமது சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறது. இதற்காகவா சிந்தனை செய்ய சொன்னது? சிந்தனை கடவுளை தெரிந்து கொள்வதற்காக கடவுளால் நமக்கு தந்த அந்த சிந்தனை இன்னும் எல்லாத்துக்குமே இல்லாமல் பண்றதுக்கு, எல்லா சர்வ நாசத்துக்குள்ள வழியை தேடிக்கொண்டிருக்கிறார் நமது அறிவாளிகளான பல மனிதர்கள். இது நியாயமா சத்தியமா? இது செய்ய வேண்டிய கர்மந்தான். இன்னைக்கு அந்த அறிவு முத்தியவர்கள் என்னாச்சு? உடனே சந்திரனில் போய் ரிசார்ட் கட்ட வேண்டும், வியாழத்தில் போய் ரிசார்ட் கட்ட வேண்டும், செவ்வாய் கிரகத்தில் போயிட்டு பலரும் ஒரு பதினாயிரக்கணக்கின் ஏக்கரை பிடிச்சு வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பலரும் போய்கொண்டிருக்கிறார். அதனால் நடக்குவது என்ன? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம் இது நாசத்துக்கும் போய்கொண்டிருக்கிறது. தினந்தோறும் நேச்சுரல் கலாமிட்டி எதனால நடக்கிறது என்று அவர்கள் சிந்திக்கிறதில்லை. அவங்க எண்ணம் போல சந்திரனிலும் வியாழனிலும் செவ்வாய் கிரகத்திலும் தான் இருக்கிறது. இந்த உலகம், இந்த எர்த்து எப்பேற்பட்டு போனாலும் நசித்து போனாலும் பரவாயில்லை, இந்த எண்ணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சரியா தப்பா? அறிவிருக்கும் மனிதா, நீ சிந்திச்சு பார். அந்த சிந்தனை சரியான வழியில் போகாமல் போனால் உன்னோட பரம்பரை, உன்னோட வருங்காலம் பரம்பரை நாசத்தில் தான் போய் நிற்கும் என்ற உண்மையை தெரிந்து கொள்.
நமக்கு கடவுள் தந்த அனுகிரகம் அந்த அக்னி, அதுதான் அறிவு. அந்த பிரகாசமான அறிவை நாம் உண்மையான வழியில் உபயோகம் செய்யாமல் போனால் நீ உன்னோட பரம்பரையை நாசத்திலேக்கு கொண்டு போகிறது என்ற உண்மையை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது அனைவரும் சொல்ல வேண்டும். எல்லா இடத்திலும் இந்த விஷயம் நாம் இன்று செய்து கொண்டிருக்கும், மலையாளிகள் என்று சொல்லக்கூடிய பலரும் செய்து கொண்டிருக்கும் இந்த விஷயங்கள் உண்மையான அறிவுக்கு எத்த வேண்டும், பலருக்கும் எத்த வேண்டும். பஞ்சபூதங்களை நாசம் பண்ணுகிறார். ஜலத்தில் விஷம், வாயுவில் விஷம், பூமியில் விஷம், காற்றில் விஷம். இத்தனை விஷச்சுவாலைகள் இங்க நிறைச்சிச்சு நாம் இன்னும் வாழ முடியாத நிலை. சிந்திச்சு பாருங்கள். சிந்தனா தந்திருக்கிறது மனிதனுக்கு. எதற்காக? இந்த மாதிரி நாசம் பண்ணுவதற்கு இல்லை. சிந்திச்சு சிந்திச்சு கடவுளை தெரிந்து கொள்வதற்கு. மனிதா, நீ ஒரு உண்மையான மனிதனாக இருந்தால், உண்மையான மனிதனாக இருந்தால் சிந்திச்சு கடவுளை தெரிந்து கொள், உலகத்தை நாசம் பண்ணாதே. இன்னும் இதுல நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப இதோடு நிறுத்தி கொள்கிறேன். ஏன்னால் நீங்கள் சிந்தனை செய்வதற்கு கொஞ்சம் சமயம் உங்களுக்கு. நீங்கள் சிந்தனை செய்து இதுக்கு பதில் கொடுங்கள். அதுக்கு மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்கு அனைத்துக்கும் நீங்கள் தான் சிந்திச்சு பதில் கூற வேண்டும். ஓம் ஸ்வஸ்தி பிரஜாபியம் பரிபாலயந்தி நியாயேண மார்கேண மகிம் மகேஷ. கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.